දැන් සෙව්වන්දි
தற்போது செவ்வந்தி, கெஹெல்பத்தர பத்மே உள்ளிட்ட மேலும் சில பாதாள உலக குழு தலைவர்கள் தமக்கு முன்னைய காலத்தில் தமக்கு பாதுகாப்பு வழங்கியவர்கள் தொடர்பிலும் அவர்களுடனான தொடர்புகள் பற்றியும் உண்மைகளை ஒவ்வொன்றாக வெளிக்கொண்டு வருகின்றனர். வெளிக்கொணரப்படும் விடயங்கள் தொடர்பில் மேலதிக தகவல்கள் தெரிந்தவர்களே தற்போது பதற்றமடைந்துள்ளார்கள். ஊடக சந்திப்பை செய்கின்றார்கள். கூட்டங்களில் பல்வேறு கருத்தாளர்களை உருவாக்குகின்றார்கள். பாதாள குழுவுடன் காணப்பட்ட தொடர்பு, போதைப்பொருள் கடத்தல்காரர்களுடன் காணப்பட்ட தொடர்பு ஆகியவை தொடர்பில் அவர்களுக்கு தெரியும். ஆகவே தற்போது மக்கள் நேய அரசாங்கம் என்ற வகையில் பாரபட்சமின்றி சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதால் எதிர்காலத்தில் சட்டம் அவர்களை நோக்கி வரும் என்பது அவர்களுக்கு தெரியும். இருபத்தொன்பதில் ஜனாதிபதியாக வேண்டும் என்று நினைத்தாலும் அது தொடர்பில் கனவு உலகத்தில் வாழும் சிலருக்கு தெரியும். என்றோ ஒரு நாள் அவர்களுக்கு அருகில் வரும் என்று அவர்களுக்கு தெரியும். சட்டம் மற்றும் நீதியை நிலைநாட்டுவதற்காகவே இந்த நாட்டு மக்கள் இந்த ஆணையை வழங்கியுள்ளனர். இந்த ஆணைக்கு அமைய அரசாங்கம் என்ற வகையில் நாம் செயல்படுகிறோம் என்பதை இந்நாட்டு மக்களுக்கு நாம் பொறுப்புடன் சொல்ல வேண்டிய தேவை காணப்படுகிறது.
ඕනකම තිබෙනවා.